நீதி கதைகள் சமயோசித்த யுக்தியால் உயிர் தப்பிய நாய் ஒரு காட்டில் காட்டுநாய் ஒன்று சுற்றித் திரிந்து கொண்டு இருந்தது அப்போது ஒரு சிறுத்தை புலி தன்னை நோக்கி வேகமாக வந்து கொண்டிருந்ததை அந்தக் காட்டுநாய் பார்த்தது நாயைப் பிடித்து தின்ன வேண்டும் என்பதுதான் புலியின் நோக்கம் எப்படி அதனிடம் இருந்து தப்பி செல்வது என்பது காட்டுநாயின் கவலை ஓடிச் செல்வதால் பயனில்லை ஏனென்றால் இவ்வளவு வேகமாக ஓடினாலும் புலியின் அளவுக்கு காட்டுநாயால் வேகமாக ஓட முடியாது எனவே காட்டுநாய் உடனே மிக வேகமாக யோசிக்கத் தொடங்கியது அருகில் சில எலும்புகள் கிடந்தன அவற்றைப் பார்த்தவுடனே அந்தக் காட்டுநாய்க்கு ஒரு யோசனை பிறந்தது புலியின் பக்கம் தன் முதுகை திருப்பிக் கொண்டு கீழே அமர்ந்து அந்த எலும்புகளை மென்று தின்பது போல் கடிக்க ஆரம்பித்தது சிறுத்தைப்புலி அருகில் வந்து தன் மீது பாய்வதற்கு தயாரானபோது காட்டுநாய் உரத்த குரலில் சொன்னது இப்போது நான் தின்று முடித்த புலி மிகவும் சுவையாக இருந்தது அக்கம் பக்கத்தில் வேறு புலி கிடைக்குமா என்று தேடிப் பார்க்க வேண்டும் என்றது இதைக் கேட்டதும் பயந்து போய் சிறுத்தைப்புலி அப்படியே ஸ்தம்பித்து சிலை போல் நின்றுவிட்டது இந்த காட்டுநாய் புலிகளையே கொன்று தின்று விடுகிறதே அப்படியானால் எவ்வளவு பலம் வாய்ந்ததாய் இருக்க வேண்டும் இதனிடம் அகப்படாமல் தப்பி சென்றுவிட வேண்டும் என்று நினைத்து ஓசைப்படாமல் பின்னோக்கி சென்று அந்த புலி புதருக்குள் மறைந்துவிட்டது அருகில் இருந்த ஒரு மரத்தின் மீது உட்கார்ந்து இருந்த ஒரு குரங்கு நடந்ததை எல்லாம் கவனித்துக் கொண்டிருந்தது தனக்கு தெரிந்த தகவலை புலியுடன் பகிர்ந்து கொண்டு புலியுடன் பேரம் பேசி தனக்கு பாதுகாப்பு தேடிக் கொள்ளலாம் என்று அந்தக் குரங்கு கருதியது எனவே பின் பின்தொடர்ந்து அந்தக் குரங்கு வேகமாக ஓடிச் சென்றது காட்டுநாயும் இதை கவனித்தது இதோ சதி நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டது குரங்கு புலியிடம் சென்று காட்டுநாய் சிறுத்தைப்புலியை எப்படி ஏமாற்றியது என்ற முழு விவரத்தையும் சொன்னது புலிக்கு தாங்க முடியாத கோபமும் ஆத்திரமும் வந்தது அந்தக் காட்டுநாய் என்னையே ஏமாற்றலாம் என்று நினைக்கிறதா அதற்கு மறக்க முடியாத பாடத்தை புகட்டுகிறேன் இந்த காட்டில் யாரி யாரை கொன்று தின்பார்கள் என்பதைக் காட்டுகிறேன் என்று சொல்லிவிட்டு குரங்கே என் முதுகில் ஏறி உட்கார் இரண்டு பேரும் அந்தக் காட்டுநாயை பிடிக்கலாம் என்றது குரங்கு சிறுத்தை புலியின் முதுகில் ஏறி உட்கார்ந்தது இரண்டும் நாயை நோக்கிச் சென்றன சிறுத்தையும் குரங்கும் சேர்ந்து வருவதை பார்த்தது இந்த திருட்டு குரங்கு என்னை இப்படி ஆபத்தில் மாட்டிவிட்டதே இப்போது என்ன செய்வது என்று அந்தக் காட்டுநாய் யோசித்தது அப்படி யோசித்ததே தவிர அதற்காக அந்த காட்டுநாய் பயந்தோடவில்லை அந்த சிறுத்தையையும் குரங்கையும் பார்க்காத மாதிரி நடித்து அவைகளுக்கு தன் முதுகை காட்டிக் கொண்டு தரையில் அமர்ந்தது அவை அருகில் நெருங்கியதும் அந்த காட்டுநாய் உரத்த குரலில் சொன்னது அந்த போக்கிரி குரங்கு எங்கே போய் தொலைந்தது அதனை நம்பவே முடியாது நான் இன்னொரு சிறுத்தை புலியை சாப்பிடுவதற்கு கொண்டு வா என்று சொல்லி அனுப்பி அரை மணி நேரத்துக்கு மேலாகிவிட்டது இன்னும் அந்த குரங்கை காணோமே என்றது காட்டுநாய் சொன்னதை கேட்ட சிறுத்தை புலி தன் கோபம் முழுவதையும் குரங்கின் மீது திருப்பியது அதனைக் கடித்துக் கொன்று தின்றுவிட்டது நீதி வாழ்க்கையில் பல பிரச்சினைகள் வரலாம் ஆபத்துக்கள் வரலாம் பிரச்சினைகளை நேருக்கு நேர் சந்தியுங்கள் வெல்லலாம்